டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான ஆயுர்வேத மருத்துவம் தமிழகம் எங்கும். For appointments 99942441111 and 999421166.
நம்முடைய திருவண்ணாமலை தேரோடும் வீதி இதை காங்கிரீட் சாலையாக ஆட்சிக்கு வந்தவுடனே அமைத்து தருகிறேன் என்று தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் 2021 தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்த பொழுது நான் நின்று பேசிக் கொண்டிருக்கிற இதே இடத்தில் தான் பிரச்சாரத்தை அவர்கள் துவக்கினார்கள். அந்த வகையில் சென்ற 24-25 நிதியாண்டுல ஏற்கனவே 1 கிலோமீட்டர் இந்த காங்கிரீட் சாலை அமைக்கப்பட்டது. இந்த நிதியாண்டு 1 கிலோமீட்டர் 0.9 கிலோமீட்டர் இந்த காங்கிரீட் சாலை அமைக்கின்ற திட்டப்பணிகள் இரண்டாவது கட்டமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முதல் கட்டத்துக்கு 14 கோடி ரூபாயும் இரண்டாவது கட்டத்துக்கு 15 கோடி ரூபாயும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் ஒதுக்கி தந்தார்கள். பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறதா, தரமாக நடைபெறுகிறதா, மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு நடைபெறுகிறதா, பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நடைபெறுகிறதா என்று பார்ப்பதற்காகத்தான் நானும் நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் எங்களுடைய துறையினுடைய தனி அதிகாரி அவர்களும் நாங்கள் வந்து இங்கே ஆய்வை மேற்கொண்டோம். ஏன்னா இந்த தேரோட வீதியில் தான் திருவண்ணாமலை ஒட்டுமொத்த வர்த்தக பெருமக்களும் இந்த தேரோடு வீதியில் தான் தம்முடைய வர்த்தகங்களை இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் வர்த்தகர்களும் புண்படாத அளவுக்கு இந்த பணிகள் நடைபெற வேண்டும் என்று இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்கிற முறையிலே என்னுடைய வேண்டுகோளை துறைக்கு நான் எடுத்து வைத்த வகையில பணிகள் சிறப்பாக நடைபெறுகிறது. இதனில் கூடுதலாக காந்தி நகரிலிருந்து நம்முடைய சன்னதி வீதி, இந்த சன்னதி வீதி ஏறத்தாழ 845 மீட்டர் தூரம் ட்ரெயின் கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மற்றொன்று திருவள்ளுவர் சிலையில இருந்து பெரியார் சிலை வரை அங்கே 825 மீட்டர் தூரம் ட்ரெயின் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஐயன் வள்ளுவர் சிலையில இருந்து பெரியார் சிலை வரை தான் ஏற்கனவே தென்னகத்து மொத்த போக்குவரத்தும் அந்த பாதையில் தான் நடைபெற்றது. காந்தி நகர் பைபாஸ் சாலை வருவதற்கு முன்னால் அது கடலூராக இருந்தாலும் சரி, திருச்சியாக இருந்தாலும், மதுரையாக இருந்தாலும் தென்பகுதியில் இருக்கிற அத்தனை வண்டிகளும் அந்த கட்டபொம்மன் என்று சொல்லப்படுகிற ராமலிங்க முதலியார் என்று சொல்லப்படுகிற அந்த சாலையில் தான் போக்குவரத்து பெரும்பான்மையாக நடைபெற்றது. இப்ப காந்தி நகர் வந்த போக்குவரத்து அங்கே மாற்றப்பட்டது. ஆனாலும் கூட பொதுமக்களுடைய கோரிக்கை இது சிறிய சாலையாக குறுகிவிட்டது. இரண்டாவது, மழை நேரங்களிலே தண்ணீர் வந்தால் சாலை முழுவதும் தண்ணீர் நிற்கிறது என்ற கோரிக்கை நடத்தி அந்த பகுதி மக்கள் எடுத்து வைத்தார்கள். அங்க இருக்கிற நகரமன்ற உறுப்பினர்களும் அந்த கோரிக்கை வலியுறுத்தினார்கள். அந்த வகையில் தான் இந்த கட்டபொம்மன் சாலைக்கு 6 கோடி ரூபாயும், சன்னதி தெருவுக்கு 6 கோடி ரூபாயும், இது அந்நில் நம்முடைய பழைய மருத்துவமனை செங்கரோடு மருத்துவமனைன்னு சொல்லுவாங்க. எனவே அந்த பழைய மருத்துவமனையிலிருந்து துவக்கப்பட்டு கோபால் நாயக்கன் தெரு வழியாக திருவள்ளுவர் சாலை சிலைய அந்த சாலை முடிவடைகிறது. எனவே அதற்கு 12 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடு தயார் செய்யப்பட்டு அந்த பணிகளும் டெண்டர் விடப்பட்டு பணிகளை தொடங்கி இருக்கிறோம். ஆக இவைகளெல்லாம் ஒட்டுமொத்தமாக இந்த திருவண்ணாமலைக்கு திராவிட மாடல் ஆட்சியில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் முக்கியத்துவம் கொடுப்பதற்கு காரணம், நாளுக்கு நாள் நம்முடைய திருவண்ணாமலையிலே ஆன்மீக பெருமக்கள் கர்நாடகத்திலிருந்து, ஆந்திராவிலிருந்து, பிற மாநிலங்களிலிருந்து, ஏன் வெளிநாட்டிலிருந்து ஆன்மீக கடனை செலுத்துவதற்காக மக்கள் வருகிற காரணத்தினால் இதற்கு முக்கியத்துவம் தர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் இந்த கோடிக்கணக்கான நிதியை ஒதுக்கி தந்தார்கள். துறையினுடைய அமைச்சராக நான் இருக்கிற காரணத்தினால் மாவட்ட ஆட்சித்தலைவரோடு தலைமையில் இருக்கிற என்னுடைய சிறப்பு அதிகாரியை அழைத்து வந்து இந்த பணிகள்லாம் நான் சரியாக நடைபெறுகிறதா என்று பணிகளை ஆய்வு செய்தேன். சிறப்பாக நடைபெறுகிறது, தரமாக நடைபெறுகிறது. குறிப்பிட்ட காலத்திற்குள், குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் துறையினுடைய கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர் அழைத்து பேசி இந்த பணி எப்போ முடியும் அப்படின்னு. இப்போ வந்து சித்ரா பௌர்ணமி உங்களுக்கெல்லாம் தெரியும். சித்ரா பௌர்ணமி அன்றைக்கு நம்ம எப்படி நினைக்கிறோமோ கார்த்திகை தீபாவளி மாதிரி ஒரு பெரிய கூட்டம் இருக்கும். ஆனால் அந்த தீபம், அந்த கார்த்திகை தீபத்தை ஒட்டி இருக்கிற சித்ரா பௌர்ணமி கூட்டம், இந்த சித்ரா பௌர்ணமி முடிந்த உடனேயே தொடர்ந்து பணிகளை துவக்கி ஜூன் மாதம் 30ஆம் தேதிக்குள் முடித்து தருவதாக துறையினுடைய பொறியாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். அதனால அந்த அடிப்படையில் அந்த பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
தேரடி வீதியில சிமெண்ட் சாலை அமைக்கப்படுறதுனால இப்ப தேர்கள் வந்து இது அகற்றப்பட்டு அமைக்கப்படுமா, இல்ல தேரை வச்சு அந்த மாதிரி?
அதாவது ஏற்கனவே நாங்கள் வந்து அறங்காவலர் குழுவில் இருக்கிற அறங்காவலரை கேட்டிருக்கிறோம். நிர்வாக அதிகாரி ஜாயின்ட் கமிஷனர் அவரிடத்துல நாங்கள் இது எப்படி செய்யலாம் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோம், கடிதம் கொடுத்திருக்கிறோம். அவங்களுடைய ஒத்துழைப்போடு அவங்க எப்படி விரும்புகிறாங்களோ அதே போல அந்த இருக்கிற ஆன்மீக கடனையிலே திளைத்திருக்கிற அவர்களையும் அழைத்து பேசி அந்த தேர்வோர இடத்துல இந்த காங்கிரீட் சாலை அமைச்சாதான் நாளைக்கு பிரச்சனை இல்லாத இருக்கும். அந்த இடத்த மாத்திரம் நாங்கள் வந்து விட்டுட்டு அப்புறம் அதுக்கே நம்ம சமூக வலைத்தளத்தில் ஒரு படம் எடுத்து போடுவாங்க, காங்கிரீட் சாலையை வந்து சிறப்பாக அமைச்சாங்க, ஆனால் தேர்வோர் எழுதிய கீழே விட்டுட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்முடைய மக்களுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டு அந்த பணியும் தொடர்ந்து நடைபெறும்.